தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகே பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு அரங்கில் திருவையாறு தமிழ்ப் பேரவை, தமிழ்வழிக் கல்வி இயக்கம் தமிழ்நாடு ஆகியோர் இணைந்து நடத்திய தமிழ்வழிக் கல்வி உரிமை சிறப்பு மாநாடு பேரணியை தொடர்வண்டி நிலையத்தில் இருந்து பூண்டி புஷ்பம் கல்லூரி செயலாளர் கிருஷ்ணசாமி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேரணி அரங்கத்தை அடைந்தவுடன் தமிழ் வழி கல்வி இயக்கம் தலைவர் சின்னப்ப தமிழர் தலைமை வகித்தார். பொது அரங்கம் நிகழ்வு நடைபெற்றதை திருவையாறு தமிழ் பேரவை தலைவர் முருகராசு தலைமை தாங்கினார். தொடர்ந்து தேசிய கல்விக் கொள்கை தலைப்பில் பேராசிரியர் உமாமகேஸ்வரி இந்த காலத்தில் பாட்டி சுட்ட வடை பற்றியான கதையை சொல்லி அரங்கத்தை அதிர வைத்தார். விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தஞ்சை துணை மேயர் அஞ்சுகம் பூபதி, பாரத கல்வி குழுமம் செயலாளர் புனிதா கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார்கள். பேராசிரியர் உமா மகேஸ்வரி கலந்து கொண்டு தேசிய கல்விக் கொள்கை பற்றி இந்த காலத்து பாட்டி வடை சுட்ட கதையை சொல்லி அரங்கத்தை அதிர வைத்தார்.
எங்கு பார்த்தாலும் ஹிந்தி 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 என்கின்ற பெரும் முழக்கம். மும்மொழி கொள்கையை எப்படியாவது இந்த ஒன்றிய அரசு எங்கள் பிள்ளைகளிடம் எப்படியாவது திணித்து விட வேண்டும் என்கின்ற பெரும் கனவோடு இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உங்கள் கனவு இங்கு மெய்ப்படாது என்பதை நாங்கள் உறுதியாக தெரிவித்துக் கொண்டு, இங்கு சிறு பிள்ளைகள் நிறைய பேர் இருப்பதினால், பிள்ளைகளே, உங்கள் எல்லோருக்கும் உலகம் அறிந்த ஒரு கதை. பிள்ளைகள் அனைவருமே இந்த உலகமே அறியக்கூடிய ஒற்றை கதையாக இந்த உலகமெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு கதை உங்கள் அனைவருக்கும் தெரியும். பாட்டி வடை சுடுற கதை. அந்த கதை உங்க எல்லாருக்கும் தெரியும்ல? தெரியுமா? பாட்டி வடை சுடுற கதை. உங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்லி கொடுத்துருப்பாங்க நீங்க எல்லாருக்கும். நான் குறைந்த நிமிடமே எடுத்துக்கொள்கின்றேன். அந்த பாட்டி வடை சுட்ட கதை எப்படி இருக்கும்னா, ஒரு பாட்டி வடை சுடுவாங்க. அப்போ ஒரு காக்கா வரும். வந்து அந்த பாட்டிக்கு தெரியாம அந்த வடையை எடுத்துட்டு போயிடும். எடுத்துட்டு போய் மரத்துல உட்காந்துருக்கும். மரத்துல உட்காரும் பொழுது ஒரு நரி வரும். நரி வந்து, நரி, அந்த ஒற்றை நரி வரும். வந்து அந்த காக்காட்ட, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லும். உடனே காக்கா என்ன பண்ணும், அந்த வடையை வச்சுட்டு காக்கான்னு கத்தும். அந்த வடை கீழே விழுந்துரும். நரி அந்த வடையை தூக்கிட்டு போயிடும். இப்படிதான் கதை பார்த்துருப்போம் இல்லைங்களா? நீங்க எல்லாரும் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஊர்ல ஒரு நரியா அதோட கதை சரியா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஏன் தெரியுமா? ஒரு ஊர்ல ஒரு நரி இருந்தா போதும், அதோட முடிஞ்சு போச்சு. ஒரு ஊர்ல ஒரு ஒன்றிய பாஜக பாசிச பார்ப்பனிய அரசு இருந்தா போதும், அந்த நாடு முழுமையா முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இதே கதையை பிள்ளைகளே உங்களுக்கு வேறு மாதிரி நான் சொல்லித் தருகின்றேன், கேளுங்கள். இது வெளிநாடுகளில் அயல் நாடுகளில் பிள்ளைகளுக்கு சொல்லித்தரக்கூடிய கதை முறை அதுதான். அதை தெரிந்து கொள்ளுங்கள். பாட்டி வடை சுடுறாங்க, காக்கா போகுது திருடல, அது போய் கேக்குது எனக்கு பசிக்குது வடத்தான்னு, நான் விறகு ஈரமாக இருக்கிறதுன்னு பாட்டி சொல்றாங்க. காக்கா ஓடி போய் சுள்ளிகளை பொறுக்கி கொண்டு வந்து பாட்டியிடம் கொடுக்கிறது. அப்போது அந்த பாட்டி அதன் மூலமாக வடையை சுடுகிறார்கள். காக்காட்ட வடை கொடுக்க பாட்டி மறந்துடுறாங்க. மீண்டும் மீண்டும் அந்த காக்கா காத்து கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் கோபப்பட்டு கேட்கிறது, பாட்டி இத்தனை நேரம் நான் கேட்டது உன்னிடம் பிச்சை, இப்போது நான் கேட்பது என் உழைப்பிற்கான ஊதியம், என்னுடைய வடையை நீ கொடு என்று அந்த காக்காவிடம் அந்த பாட்டி உடனே வடையை கொடுக்கிறார்கள். அந்த வடையை எடுத்துக்கொண்டு காக்கா மரத்தின் மேல் அதே போல் போய் நிற்கிறது. இதே போல் ஒரு நரி வருகிறது. அப்போது காக்கா அவை நீ அழகா இருக்கன்னு சொல்லுது. அப்ப காக்கா பாடுது, வடை கீழே விழுகுது. ஆனால் காக்கா இப்போது மிக அதிகமாக கத்த ஆரம்பிக்கிறது. காக்காவின் கூட்டங்கள் அனைத்தும் ஒன்றிணைகிறது. ஒற்றுமையின் மூலமாக அத்தனை காக்காவும் சேர்ந்து நரியை வேட்டையாடுகிறது. ஒற்றுமையின் மூலமாகவே இந்த இந்திய பாசிச பாஜக என்கின்ற நரியை நாம் அனைவரும் வீழ்த்த முடியும். ஆகையால் இந்த ஒற்றை கருத்தில் நாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதை தருணத்தில் சொல்லிக்கொண்டு, ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரர்களுக்கு ஒரு கல்வி என்கிறது இந்த ஒன்றிய தேசிய கொள்கை. 65 ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு இலவச கல்வி சட்டம் வந்து 6 வயதிலிருந்து 14 வயது வரை உள்ள பிள்ளைகள் 80 லட்சம் பேருக்கு பள்ளி செல்லும் வாய்ப்பு இன்றும் கிடைக்கவில்லை என்று புள்ளி விவரங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. கல்வி உரிமையும் குழந்தைகள் கல்வி கற்கும் உரிமையும் அழுத்தம் பெற்று கல்வி விவாதங்களும் உரிமை போராட்டங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. போராடி போராடி ஏவா கல்வியை பெற முடியும். அப்படிப்பட்ட சூழலை தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு நம்மிடம் தள்ளிக் கொண்டிருக்கின்றது. தேசிய கல்விக் கொள்கையில் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் பொதுத் தேர்வு வைத்து பயமுறுத்துகின்றது. மழலையிலே பிள்ளைகள் பாடக்கூடிய தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்பது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி என்று ஓடி திரிந்து மகிழ்ச்சியாக படிக்க வேண்டிய எங்கள் பிள்ளைகள் மனதிலே நீங்கள் பொது தேர்வு என்று ஒன்றை வைத்து அவர்களை முரட்டு அதிகாரம் கொண்டு மிரட்டு போக்கை காட்டுகின்றீர்கள். ஆனால் இவை அனைத்தும் இங்கே செல்லாது என்பதை கூறிக்கொள்கிறேன். பிரிட்டிஷ் அரசு ஆட்சி காலத்தில் டாக்டர் ஜாகிர் உசேன் பேராசிரியராக இருந்த பல்கலைக்கழகத்தில் பிரிட்டிஷ் அரசு நிதி கொடுக்க மறுத்துவிட்டது. 1000 ரூபாய் நிதி பெற வேண்டிய பேராசிரியர்கள் அனைவருக்கும் 100 ரூபாய் ஊதியமே கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்த பொழுதும் அவர்கள் அனைவரும் எதிர்கால சந்ததியினரை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கொள்கையில் தன்னுடைய தேவைகள் அனைத்தையும் இழந்தும் கல்வியை கற்றுக் ஏன் என் மாநிலத்தின் ஏழை குழந்தைகள் அனைவரும் படிக்க இலவச கல்வி கொடுப்பதால் ஏற்படும் நிதி சுமையை சமாளிக்க தேவைப்பட்டால் மக்களிடம் துண்டேந்தி பிச்சை எடுத்தாவது படிக்க வைப்பேன் என்று சொன்னார் காமராஜர். ஆனால் ஒன்றிய அரசு கல்வியை வியாபாரமாக்கி முழுதும் தனியார் மயமாக்கி இந்திய மத்திய தர வர்க்கத்தின் பணம் கொட்ட நடக்கும் வெறித்தனமான சுரண்டல் கட்டண கல்வி எனும் உலகத்தர ஆங்கில மோக கார்ப்பரேட் ஆதிக்கம் நிறைந்த கல்வி முறையை பறைசாற்றுவதை புதிய தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விரட்டி அடிப்போம் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. சுமையற்ற கல்வியே என் பிள்ளைகளுக்கு வேண்டும். அழகாக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கூறுவார், புத்தகங்களே எங்கள் பிள்ளைகளை கிழித்து விடாதீர்கள் என்று. அதுபோல் புதிய கல்விகள் கொள்கையை கொடுத்து எங்கள் பிள்ளைகளை கிழிக்க முற்படும் ஒன்றிய அரசே, உங்களுடைய கல்விக் கொள்கைகள் அனைத்தும் எதை நோக்கியது என்று எங்கள் கல்வியாளர்கள் அழகாக திட்டமிட்டு சொல்லியிருக்கிறார்கள். பாலியல் கலந்த நடத்தை வேறுபாடும், சமூக பொருளாதார அந்தஸ்து நடத்தை வேறுபாடும், பிள்ளைகளிடையே நடத்தை முரணையும் கலாச்சார வேறுபாடையும் சாதிய மத வெறிகளையும் மட்டுமே கொடுக்கிறது என்று ஆல்பர்ட் ஆட்லர், ஆன்லா பிராங்டன் போன்ற கல்வியாளர்கள் நடத்தை இயல் கோட்பாட்டின் மூலம் மிக அழகாக சொல்லுகிறார்கள். மருத்துவ கனவை நீட் என்ற பெயரில் எங்கள் பிள்ளைகள் கைகளில் இருந்து பறித்து விட்டீர்கள். UGC net என்கின்ற பல்கலைக்கழக மானிய குழு தேசிய தகுதி தேர்வில் ஆங்கிலம் மட்டுமே இருந்த இடத்தில் இன்று ஆங்கிலமும் ஹிந்தியும் இணைத்து போட்டித் தேர்வில் இருக்கிறது. ரயில்வே தேர்வு, வங்கி தேர்வு, தபால் துறை தேர்வு, அத்தனை தேர்விலும் ஹிந்தி திணிக்கப்பட்டிருக்கிறது. பொறியியல் கல்லூரிகளில் தமிழ் பாடம் என்று கூறி இன்று தமிழாசிரியர்களை பேராசிரியர்களாக நியமித்திருக்கிறீர்களே, அந்த பொறியியல் கல்லூரிகளில் தமிழில் உள்ள தமிழ் பாடத்தை ஆங்கிலத்திலும் எழுதலாம் என்று உங்கள் UGC சொல்கிறதே, இது எவ்விதத்தில் நியாயம் என்பதே எங்களுடைய. நீங்கள் எப்படி எங்கள் மொழியை வளர்க்கக்கூடியவர்கள் என்று நாங்கள் நம்புவது? இங்கே இருக்கக்கூடிய தமிழ் கல்வி இயக்ககத்திற்கும் திருவையாறு தமிழ் பேரவைக்கும் நான் பேராவூரணியில் வந்திருக்கிறேன். பேராவூரணியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக உங்கள் அனைவரிடமும் ஒரு விண்ணப்பத்தையும் இங்கே கொடுக்க நினைக்கின்றேன். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி பல மாணவர்களை, பல அரசியல்வாதிகளை, பல இயக்குநர்களை, பல கல்வியாளர்களை, பல பிரபலங்களை உருவாக்கிய அப்பள்ளி இன்று மூடக்கூடிய சூழலில் இருக்கிறது. அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் ஒரு காலத்தில் படிப்பதற்கு பிள்ளைகள் செல்வதற்கு வரிசையில் நிற்க வேண்டிய சூழல் இருந்து இன்று பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கே விருப்பம் இல்லாமல் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? இந்த காரணத்தை கண்டறிந்து அந்த சூழலை மாற்றி அமைத்து அரசு ஆண்கள் பள்ளியை மீண்டும் முன்பு போல் சிறப்பாக செயல்படுவதற்கு தாங்கள் அனைவரும் உதவ வேண்டும் என்பதை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கே தமிழ்? வேதங்களில் அனைத்தும் சமஸ்கிருதம். எங்கே தமிழ்? வழக்காடு மொழியாக தமிழ் இல்லை. வழிபாட்டு மொழியாக தமிழ் உள்ளதா? இல்லை. பள்ளிகளில் தமிழ் உள்ளதா? இல்லை. தகவல் பலகைகளில் தமிழ் உள்ளதா? இல்லை. வணிக வளாகங்களில் தமிழ் உள்ளதா? இல்லை. ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழை நசுக்கவே நினைக்கும் இந்த பாசிச ஒன்றிய பாஜக அரசை விரட்டி அடிப்பதை தவிர வேறு வழி எங்களுக்கு இல்லை என்பதையும் கூறிக்கொண்டு, தமிழன் அன்னை, தமிழன் அன்னை, தமிழன் தந்தை, தமிழன் தன் உடன்பிறப்பு, தமிழன் மனைவி, தமிழன் பிள்ளை, தமிழன் நட்புடை தோழன், தமிழன் சுற்றம், தமிழன் சிற்றூர், தமிழன் மாமணி தேசம், தமியான் வாழும் எழில்மா ஞாலம், தமிழே என்னுயிர் மூலம் என்று கூறி வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் சகோதரி சண்முகப்பிரியா வந்து விடாம எப்படி அந்த உச்சரிப்பு எந்தவித பிழையும் இல்லாம தொடர்ந்து அருமையா பேசியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி அரசு பள்ளிக்கூடத்தெல்லாம் போய் பிள்ளைங்களை போய் வீட்டில் போய் அழைச்சிட்டு வர மாதிரி சூழ்நிலை இப்போ இருக்குது. அரசு பள்ளி ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் உங்கள் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க, உங்கள் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்கன்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலைமையெல்லாம் மாறும், கவலைப்படாதீங்க. அடுத்தபடியாக நமது தமிழ் பேரவைக்கு தொடர்ந்து ஒவ்வொரு மாநாட்டிலும் கலந்து கொண்டு சிறப்பித்து நமக்கெல்லாம் பெருமைப்படுத்தி வருகின்ற தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஐயா மதிப்பிற்குரிய TR Loganathan ஐயா வந்து நாளைக்கு வாக்கு திருட்டு சம்பந்தமாக திருநெல்வேலியில் காங்கிரஸ் சார்பாக மாநாடு நடக்குது. அதுக்காக இப்போ எல்லாம் கிளம்பி நைட்டே போகிறாங்க, இன்று இரவே கிளம்புறாங்க. அதில் அவசரமாக செல்ல வேண்டியிருப்பதால் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.